தனிஷ்டன். எழில்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன். லைவ்லயே சொல்லி கொடுங்க. இல்லை இன்ஸ்டா ஐடி இருந்தா வாங்கி சொல்லி கொடுங்க. பாலாஜி ஹாய். Iran hi. ஏன் சரவணன் முத்து, அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. சுமந்த் ராஜன் ஹாய். உண்மையா தெரிஞ்சு டைப் பண்றீங்களா, தெரியாம டைப் பண்றீங்களா? சதீஷ் ஹாய். சரவணன் உங்களுக்கு தான் சொல்றேன், பின்னாடி இருக்கிற வால்பேப்பருக்கு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. லைக் பண்ணுங்க நண்பர்களே. திரு ஹாய். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கணேஷ், நீங்க எப்படி இருக்கீங்க? சதீஷ் ஹாய். நவீன் ஏன் இப்படி? சரண் ஹாய். தினேஷ் ஹாய்ங்க. நவீன் நாளுக்கு நாள் அழகு கூடுது. எப்படிலாம் இல்லை. மணி ஹாய்ங்க. சிவா ஹாய். சிவா புதுசாக பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே. Gokul hi, how are you? Siva இருக்கீங்களா போயிட்டீங்களா? ஒரு மாதிரி இருக்கு. கணேஷ் சாப்பிட்டீங்களா? Hi beauty lips. Cooker whistle எங்கள் வீட்டில் இல்லைங்க வரும். பிரதீப்ராஜ் ஹாய். ராஜ் ராஜ் சொல்லுங்க, மறுபடியும் வந்துட்டீங்களா? நவீன் ஹாய். இல்லை எங்கள் வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டில். அருண் ஐயோ பார்த்திபன், what is this? எந்த கடையில் அவ்வளோ குண்டாவா இருக்கேன்? எங்கள் வீட்டாண்ட இருக்க கடையில் தாங்க வாங்குறேன். சாப்பிட்டேன் கிருபாகரன், சாப்பிட்டேன். Subscribe done, like done. Sethuraman ரொம்ப நன்றி. Welcome to our family. Subscribe பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. செம்ம அழகா இருக்க. வெற்றிவேல் ஹாய். உங்களை பார்க்க வந்துட்டேன். அப்படியா? அஜய் சங்கர் வச்சிருக்கீங்க. 2 lakhs வந்துடுச்சா? 65K சப்ஸ்கிரைபரா? என்ன வேற சேனல் பார்த்துட்டு என் சேனல்ல வந்துட்டீங்களா? நல்லா போயிட்டு பாருங்க. 17Kவா 65Kவான்னு விஜி சேனல். மேக்கப் கம்மியாக இருக்கு. மேக்கப்பே போடலங்க, மேக்கப் போட மாட்டேங்க. ஷாலினிக்கு இரண்டாவது புருஷன். யாருப்பா நீ? ம், மாசிலாமணிவா? ஒருவேளை மாசிலாமணின்னு தான் நினைக்கிறேன் நான். அவன் மட்டும்தான் இந்த மாதிரி ஐடிலாம் வைப்பான். மாசிலாமணி தானே? Village name Dubai. நட்சத்திரம் என்று நட்சத்திரா என்று சொல்லவுமா? பிரபு 7.17.3 subscriber. Murugan hi. Live cut பண்ணிட்டு போக மனசு வர மாட்டேங்குது நர்மதா. அப்போ அப்படியே உட்காந்துட்டே இருங்க. ஒர்க்கில் இருந்து என்ன சொன்னீங்க? எழில்னு ஒருத்தர் இருக்காருல்ல, லைவ்ல இருக்கார் பாருங்க. அவருக்கு மெம்பர்ஷிப்ல எப்படி ஜாயின் பண்றதுன்னு தெரியல. நான் சொன்னேன், அப்பவும் தெரியலன்னு சொல்றாரு. கொஞ்சம் சொல்லுங்களேன். திருமுருகன் உங்க நேம். தினேஷ் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அக்கா லாஸ்ட்டாக பிஎஸ்சி விஸ்காம் எஸ்ஆர்எம்ல முடிச்சுட்டு இப்போது அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஏய் சூப்பர், வாவ்டா, சூப்பரா தம்பி, நல்லா படிடா அரவிந்த், ஓகேவா? எஸ்ஆர்எம் இங்கே சென்னையிலையா? My favourite colour black and you? உங்கள் ஃபேவரட் கலர்? எனக்கு பிங்க்குங்க, பேபி பிங்க். துபாயில் ஒர்க் பண்ணியிருக்கியாவா? செருப்பில் பிஞ்சிரும். அழகாக இருக்கம்மா, thank you. உங்கள் அம்மாவே கூப்பிட்டு போ துளசி. உங்கள் அம்மா ஃப்ரீயாக தான் இருக்காங்க, அவங்களே கூப்பிட்டு போயிடு. உங்களுக்கு 17.3. ஓகே கணேஷ், புரியுது புரியுது புரியுது. குளோபல் ஹாய். நான் வரும்போது 17.150 இருந்தாங்க. நட்சத்ரா என்று சொன்னதற்கு நன்றி அக்கா. இன்ட்ரெஸ்டட் மெசேஜ் பண்ணுனா ரிப்ளை பண்ண. என்ன பண்ணீங்க கதிர்? நீங்கள் பண்ண நான் பார்க்கலையே. ஆண்டனி ஹாய்ங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஃபன்னி வீடியோஸ் சாப்பிட்டேன். PC solution hi. Thank you Antony. ஆயிடுச்சு சதீஷ். சவுதி அரேபியா ஒர்க் பண்ணுறேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ரெக்கில் வேலை பார்க்குறேன். அப்படியா எழில்? Super super. சொந்த ஊர் எது உங்களுக்கு எழில்? நேட்டிவ் எது? சதீஷ் ஹாய். என்னால் மேக்கப் போடாமல் அழகாக தான் இருப்பாங்க லைவ்ல.